ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இன்றைய நாளுக்கான ஜீவனுள்ள வார்த்தை. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே பல காரியங்கள் ஸ்தம்பித்து போய்விட்டது அல்லது மறைந்து போய்விட்டது. இனி என் வாழ்க்கையிலே கொஞ்சம் கூட நான் முன்னேறுவதற்கான சூழ்நிலை இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் உண்டாகும், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரகாசம் உண்டாகும், உன் வாழ்க்கையிலே நன்மை உண்டாகும், நீ செய்கிற வேலைகளிலே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நல்ல வேலை வாய்ப்பு, வருகாலங்கள், திருமண காரியங்கள் எல்லாம் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அப்படி சொல்லுகிறதான வேளையிலே உனக்கு நித்திய வெளிச்சமாய் தேவன் இருக்கும் பொழுது உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிய பண்ண போகிறார். வியாதியினாலே, பலவிதமான பிரச்சனைகளினாலே, போராட்டத்தினாலே நீங்கள் கடந்து போகிற இந்த வேளையிலே எல்லா துக்கத்தையும் ஒழிய பண்ணுவார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, பரலோகத்தின் தேவனே, இந்த வேலைக்காக நன்றி. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கங்களும் மாறி போகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், மனமகிழ்ச்சி உண்டாகட்டும் அப்பா. அவருடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.